ஒரு கால் ஊனமுற்ற இளைஞன் ஒருவன் அம்மாவுடன் வசித்து வந்தான். கால் இல்லாத ஊனமும் தனிமையும் அவனை மிகவும் வாட்டியது. ஒரு சமயம் அவன் தனது தாயுடன் பேருந்தில் சென்று கொண்டிருக்கும் போது பெண்கள் இருக்கையில் உட்கார்ந்திருந்தான். ஒரு பெண்மணி அவனை கண்டபடி திட்டினார். அவன் உடனே எழ அவனுக்கு கால் இல்லாததை பார்த்து திட்டியவள் மன்னித்து விடு என்று கேட்டாள். அது அவனுக்கு பெரிய துயரத்தை தந்தது. ஒரு கட்டத்தில் அவன் தற்கொலை செய்ய முடிவெடுத்து வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ரயில்வே டிராக்கில் போய் படுத்து கிடந்தான். ரயில் வருகிற நேரம் ஒரு பிச்சைக்காரன் அந்த இளைஞனை பார்த்து ஓடி வந்து காப்பாற்றினார். பக்கத்தில் இருக்கும் ஒரு கல் மண்டபத்திற்கு அழைத்து போய் அந்த இளைஞனிடம் சொல்கிறார், நான் ஒரு பிச்சைக்காரன், எப்படி இருக்கிறேன் என்று பார்த்தாயா? இப்படித்தான் அன்றொரு நாள் கூட ஒரு குழந்தை ரயிலில் விழப்போனது. அதனை காப்பாற்றினேன். அந்த குழந்தையின் தாய் வந்து குழந்தையை வாங்கிவிட்டு நன்றி கூட சொல்லாமல் என்னை திட்டிவிட்டு போய்விட்டார். அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறேன் நான். அப்படிப்பட்ட நானே உயிரோடு இருக்கும்போது உனக்கெல்லாம் என்ன இந்த காலூனம் ஒரு பெரிய குறையா என அறிவுரை கூறி அந்த இளைஞனின் நம்பிக்கையை தூண்டிவிடுகிறார். தற்கொலை முயற்சியை விட்டுவிட்டு வாழ்க்கையின் மீதான புதிய நம்பிக்கையோடு தூங்குகிறான் ஊனமுற்றவன். காலையில் பார்த்தால் ரயில்வே டிராக்கில் யாரோ விழுந்து இறந்திருந்தார்கள். அந்த இளைஞன் தான் இறந்து போய்விட்டான் என பயந்து ஓடி வருகிறாள் அவனின் அம்மா. நான் இருக்கிறேன் என அந்த இளைஞன் கத்திக்கொண்டே வருகிறான். ஆனால் அங்கே அந்த பிச்சைக்காரன் இறந்து கிடந்தான். முந்தைய இரவு அந்த இளைஞன் தூங்கிய பின் அந்த பிச்சைக்காரன், இப்படிப்பட்ட ஒருவனே இந்த சமுதாயத்தில் வாழ கூச்சப்பட்டு சாக நினைக்கிறான், நான் இவ்வளவு அவமானங்களுக்கு நடுவில் இப்படி வாழ்கிறேனே என யோசித்ததினால் தண்டவாளத்தில் குதித்து இறந்து போய்விட்டார். அந்த பிச்சைக்காரனை பார்த்து அந்த இளைஞன் சொல்கிறான், அம்மா, அவன் எனக்கு வாழ கற்றுக் கொடுத்தான், நான் அவனுக்கு சாக கற்றுக் கொடுத்து விட்டேனே என கதறி அழுகிறான். ஆகவே நாம் சக மனிதர்களுக்கு எதை கற்றுத்தரப் போகிறோம் என்பதில் தான் இருக்கிறது நம் வாழ்க்கையின் அர்த்தம்.